இப்போ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த HbA1c மேலே கான்சன்ட்ரேஷன் பண்ணுறதே இல்லை. அப்போ ஆனால் நாங்கள் மெயினாக இங்கே வரும் பொழுதே அவசியம் வந்து HbA1c ரிப்போர்ட்டோட வாங்க அப்படின்னு தான் சொல்கிறோம். HbA1c அப்புறம் வந்து லிவரோட ஃபங்க்ஷன் டெஸ்ட், இந்த LFT சொல்லுவோம். அப்போ லிவர் வந்து பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு வந்து அவங்க வந்து தரமாக வச்சுக்கிறாங்க, இல்லை கெடுத்து வச்சுக்கிறாங்களா? ஏன்னா இவர் தான் நம்ம உடலின் மருத்துவர். உடம்பை ஹீல் பண்ணுறதுக்குரிய உடம்போட டாக்டரை நம்ம கெடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம எந்த டாக்டர்கிட்ட போனால் சரியாக வரும்னு தேடிக்கிட்டு இருந்தா எப்படி, சரிங்களா? அதனால அவசியம் நம்ம கிட்ட இங்கே வரக்கூடிய ஒவ்வொரு நபருக்கும் லிவர் ஃபங்க்ஷன் டெஸ்ட், அந்த LFT liver எப்படி செயல்பட்டுக்கிட்டு இருக்குது, KFT kidney எப்படி செயல்பட்டுக்கிட்டு இருக்கு, அவர் தான் அந்த கழிவை நீக்கணும். ஏன்னா இதெல்லாம் கெடுத்துட்டு வந்துட்டா தான் டிலே ஆகும். இதெல்லாம் வந்து வரும் பொழுதே அதை செக் பண்ணிட்டு அதற்கு அவங்க முறையாக வழிநடத்தி கொண்டு போகும் பொழுது மாதம் மாதம் திரும்ப லிவரோட ஃபங்க்ஷனும் எப்படி போய்கிட்டு இருக்கு, கிட்னியோட ஃபங்க்ஷன் எப்படி போய்கிட்டு கொண்டு வரும் பொழுது ஒரு 4 மாதத்தில் ஒரு 120 டேஸில் அவங்க அதுக்கு முன்னாடி எத்தனை வருஷமாக எவ்வளவு அனுபவிச்சுக்கிட்டு இருந்தாலும் அதிலிருந்து அவங்க அப்படியே வந்து பரிபூர்ணமாக வந்து குணமாகி அவங்க ஒரு நார்மல் லைஃப் ஸ்டைலுக்குள்ளே மாறிடுவாங்க.